ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்பொழுது நம்ம பார்த்து கொண்டு வருவது நிறைய நேயர்களுடைய, குறிப்பாக வயதானவர்கள் பெரியவர்களுடைய வேண்டுகோளுக்கு ஏற்ப ஒரு சுகாசனத்தில் அமர்ந்தே எப்படி உடல் உள்ளுறுப்புகளை நன்றாக இயங்கச் செய்வது, எளிமையான முத்திரைகள் தியானத்தின் மூலமாக. அந்த வகையில் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது நுரையீரல். மிக அற்புதமான ஒரு உறுப்பு lungs. இந்த நுரையீரலை மூன்றாக பிடிக்கிறோம். அடிப்பகுதி, நடுப்பகுதி, மேல் பகுதி. அடிப்பகுதி நுரையீரல், நடுப்பகுதி நுரையீரல், மேல் பகுதி நுரையீரல். இந்த அடிப்பகுதி, இந்த மூன்று பகுதிக்குமே நல்ல பிராணசக்தி கிடைக்கணும். அதற்காக நமது யோகிகள், சித்தர்கள் ஒரு அழகான பயிற்சி கொடுத்துருக்காங்க. அந்த பயிற்சிகளின் மூலமாக, எளிமையான மூச்சு பயிற்சியின் மூலமாக நாம் இன்றைக்கு நமது நுரையீரலுடைய மூன்று பகுதிகளையும் நன்றாக இயங்க வைக்க போகிறோம். யாருடைய உடலில் நுரையீரலுடைய மூன்று பகுதிகளும் நன்றாக இயங்குகின்றதோ அவர்களுக்கு நோய் எதிர்ப்பாற்றல் கிடைக்கும். எந்த ஒரு வைரஸ் கிருமியும் தாக்காது. எந்த சூழ்நிலையிலும் நம்ம ஃபீவர் எதுவும் வராமல் சிறப்பாக வாழலாம். இப்பொழுது கூட நீங்கள் மீடியாக்களை பார்த்துருப்பீங்க, அடுத்து ஒரு புது வகையான ஒரு வைரஸ் வரப்போகுது அப்படிங்கிற ஒரு அச்சுறுத்தல்லாம் இருக்குது. நீங்கள் எதற்குமே பயப்பட வேண்டாம். இந்த நுரையீரலுடைய மூன்று அடுக்கு பகுதிகளையும் நீங்கள் நன்றாக சிறப்பாக இயங்க செய்யக்கூடிய இந்த கலைகளை இன்றையிலிருந்தே கற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் எந்த வகையான தொற்றுக்கிருமிக்கு நீங்கள் பயம் இல்லாமல், இதுதான் உண்மையான மருந்து. நம்ம உடல் தன்னைத்தானே பாதுகாத்து கொள்ளும். உடலுக்குள் இருக்கக்கூடிய நுரையீரலோட இயக்கத்தை சீராக இயங்க செய்யக்கூடிய அந்த வழிமுறைகளை, பிராணாயாம பயிற்சியை, நாடி சுத்தி பயிற்சியை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டோம்னா நிச்சயமாக எந்த ஒரு தொற்றுக்கிருமியும் வராமல் வாழ முடியும். ஆஸ்மா வராது, சைனஸ் வராது, மூக்கடைப்பு வராது, தலைவலி வராது, நோய் எதிர்ப்பாற்றல் கிடைக்கும். இது நாம் நமது பஞ்சபூதத்தை பயன்படுத்தி நமது சித்தர்கள் அளித்த பயிற்சியின் மூலமாக வளமாக வாழலாம். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, நுரையீரலுடைய அடிப்பகுதியை திடப்படுத்தக்கூடிய அதம பிராணாயாம பயிற்சி, எளிமையான பயிற்சி தான் பார்க்க போகிறோம். சுகாசனத்தில் எப்படி பண்ணுறாங்கன்னு பார்க்க போகிறோம். அமர்ந்திருக்கக்கூடிய நிலை சுகாசன நிலை. கண்களை மூடி ஒரு 15 வினாடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. உங்கள் உணர்வு மூச்சோடையே போயிட்டு மூச்சோடையே வரட்டும்.
கண்களை திறந்து கொள்ளுங்கள். இந்த ரெண்டு கைகளையும் இந்த மாதிரி விலா பக்கத்தில் வச்சுக்கணும். 5 விரலும் படுற மாதிரி விலா பக்கத்தில் வச்சுக்கணும். கண்ணை மூடிக்கோங்க. முதல்ல மூச்சை மட்டும் வாட்ச் பண்ணுங்கள். இப்போ முதல்ல மூச்சை வெளியே விட்டுருங்க. இப்போ மூச்சை மெதுவாக உள்ளழுங்க. 5 செகண்ட் மூச்சை அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. நார்மல் ப்ரீத்திங் பண்ணிக்கோங்க. இது ஒன்று. ஒரு 5 செகண்ட் நார்மல் ப்ரீத்திங். மீண்டும் ஒரு முறை முதல்ல மூச்சை வெளியே விட்டுருங்க. இப்போ மூச்சை உள்ளழுங்க. மூச்சை அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. ஒரு 5 செகண்ட் நார்மல் ப்ரீத்திங் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை முதல்ல மூச்சை வெளியே விட்டுருங்க. மூச்சை உள்ளழுங்க. மூச்சை அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. நார்மல் ப்ரீத்திங் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை மூச்சை வெளியே விட்டுருங்க. மூச்சு உள்ளழுங்க. மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. Normal breathing. இந்த மாதிரி அவசரப்படாமல் 5 தடவை பண்ணிக்கணும். இது நுரையீரலுடைய அடிப்பகுதியை நன்றாக இயங்கச் செய்யும். இப்போ மத்தியம பிராணாயாமம், நுரையீரலுடைய நடுப்பகுதிக்கு ஒரு சின்ன பயிற்சி பண்ண போகிறோம். ரெண்டு கைகளும் இந்த மாதிரி ஜஸ்ட்டுக்கு நேராக வச்சுக்கோ. நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. முதல்ல மூச்சை மெதுவாக வெளியே விடுங்க. மூச்சை உள்ளழுங்க. மூச்சை அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. மூச்சை மட்டும் அப்படியே வாட்ச் பண்ணுங்கள் ஒரு 5 செகண்ட். இது ஒரு முறை பண்ணியிருக்கோம். மீண்டும் ஒரு முறை முதல்ல மூச்சை மெதுவாக வெளியே விடுங்க. மூச்சை உள்ளழுங்க. மூச்சை அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. Normal breathing 5 second. மீண்டும் ஒரு முறை மூச்சை வெளியே விட்டுருங்க. மூச்சை உள்ளழுங்க. மூச்சை அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க.
Normal breathing. இந்த மாதிரி 5 முறை நிதானமாக பண்ணிக்கணும். இது நுரையீரலுடைய நடுப்பகுதியை நன்றாக இயங்கச் செய்யும். இது மத்தியம பிராணாயாமம். இப்போ ஆத்திய பிராணாயாமம். கைகளை இந்த மாதிரி மேலே வச்சுக்கோங்க. 2 கைகளும் கழுத்துக்கு பின்னாக்க வச்சுக்கோங்க. முதல்ல மெதுவாக மூச்சை வெளியே விட்டுருங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. மூச்சை அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. 5 second normal breathing. மீண்டும் ஒரு முறை மூச்சை வெளியே விடுங்க. மூச்சை உள்ளழுங்க. மூச்சை அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. நார்மல் பிரீத்திங் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை மூச்சை வெளியே விடுங்க. இப்போ மூச்சை உள்ளழுங்க. மூச்சை அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. Normal breathing. இந்த மாதிரி நிதானமாக 5 முறை பண்ணிக்கணும். இது நுரையீரலுடைய மேல் பகுதியை சிறப்பாக இயங்க செய்யும். இப்போ நார்மலாக உட்காந்துக்கோங்க. இப்போ ஆழ்ந்த ஒரு மூச்சு பயிற்சி பண்ண போகிறாரு. 2 கை சின்முத்திரை, 2 நாசி வழியாக மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. மிக மிக மெதுவாக, மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க, ஸ்லோவாக. மீண்டும் மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. 10 செகண்டு மூச்சை உள்ளெழுத்ததை 20 செகண்டு மெதுவாக மூச்சை வெளியே விடுறோம். ஆனால் அந்த 10 செகண்ட் எடுத்த மூச்சை தான் வெளியே விடுறோம். அந்த அளவு ஸ்லோவாக வெளியே விடுங்க. மீண்டும் ஒரு முறை மூச்சை உள்ளழுங்க மெதுவாக, மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. இந்த மாதிரி ஒரு 5 முறை நிதானமாக பண்ணிக்கணும். அப்போ உடல் முழுக்க பிராணசக்தி சீராக இயங்கும், நோய் எதிர்ப்பாற்றல் கிடைக்கும். இது முடித்த உடனே பிராங்கியல் முத்திரை, நுரையீரலை திடப்படுத்தக்கூடியது. மோதிர விரல், சுண்டு விரலை கட்டை விரல் கீழே வச்சுக்கோங்க. ஆள்காட்டி விரல் மட்டும் தனியாக தலையை வச்சுக்கோங்க. கட்டை விரலும் இந்த நடுவிரலும் இணைச்சிக்கிட்டாங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். நுரையீரலுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். வலது பக்க இடது பக்க lungs நல்ல பிராணாற்றலை பெற்று இயங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நுரையீரலை வளப்படுத்தக்கூடிய அடுத்த ஒரு முத்திரை கணேச முத்திரை பண்ண போகிறாங்க. இடதுகை கீழே வலதுகை மேலே 4 வரலையும் கோத்துக்கோங்க. கை கொஞ்சம் மேலே ஜஸ்ட்டுக்கு நேராக மேலே உயர்த்தி வச்சுக்கோங்க. நல்ல மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க ஒரு 5 டைம்ஸ். Then normal breathing. மனசுனால் வலது பக்க இடது பக்க லங்ஸுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். நேயர்களே, நம்ம இந்த படிக்கக்கூடிய இந்த பயிற்சியெல்லாம் வருமுன் காப்போம். எந்த வைரஸ் கிருமியும் நிச்சயமாக நம்மை தாக்காது. இது எல்லாமே உண்மையான மருந்து. நம்பிக்கையோடு பயிற்சி பண்ணிகிட்டே வாங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. 2 கை சின்முத்திரை வச்சுக்கோங்க. கண்களை மூடி உங்களது மூச்சோட்டத்தை இதயத்தினுடைய உள்பகுதி, அநாகத மையம், அந்த பகுதி முழுக்க நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருப்பதாக எண்ணுங்கள். 2 நிமிடம் அந்த இடத்திலே உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராணசக்தி இதயம் முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மீண்டும் ஒரு முறை அதம பிராணாயாமம். 2 கையும் இந்த மாதிரி இடுப்பு பக்கத்தில் வச்சுக்கோங்க. முதல்ல மூச்சை வெளியே விட்டுருங்க. மூச்சு உள்ளழுங்க. மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. நார்மல் ப்ரீத்திங் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை மூச்சு வெளியே விடுங்க. மூச்சு உள்ளழுங்க. மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. நார்மல் ப்ரீத்திங் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி 5 முறை பண்ணிக்கணும். இப்போ மத்தியம பிராணாயாமம். 2 கையும் செஸ்ட் கிட்ட வச்சுக்கோங்க. முதல்ல மூச்சை வெளியே விட்டுருங்க. மூச்சு உள்ளழுங்க. மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. Normal breathing. இந்த மாதிரி 5 முறை பண்ணிக்கணும். இப்போ ஆத்திய பிராணாயாமம். கை ரெண்டும் பின்னாடி வச்சுக்கோங்க. முதல்ல மூச்சை வெளியே விட்டுருங்க. மூச்சு உள்ளழுங்க. மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க.
இந்த மாதிரி நிதானமாக 5 முறை பண்ணிக்கணும். இப்போ 2 கை சின்முத்திரை, கண்களை மூடி மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். நேயர்களே, நாம் வருமுன் காப்போம் அப்படின்னு நுரையீரலையும் இதயத்தையும் வலுப்படுத்தக்கூடிய எளிமையான பயிற்சியை பார்த்துருக்குறோம். இந்த பயிற்சியை விடாமல் காலை மாலை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நேரம் கிடைக்கின்றவர்கள் மதியமும் சாப்பிடுவதற்கு முன்பாக பயிற்சி பண்ணுங்கள். எந்த ஒரு தொற்று கிருமியை கண்டு பயப்பட வேண்டாம். நம்ம உடம்புல நுரையீரலோட இயக்கம் சிறப்பாக இருக்கும். வளமாக திடமாக நோய் எதிர்ப்பாற்றலை பெற்று வாழலாம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் எளிமையான பயிற்சிகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.